Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் chikken Noddles தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து டாப் டிராகன் சைனீஸ் நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது எயிட்டி கிராம் பேக்கெட், மூணு பேக்கெட் எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நூடுல்ஸ் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க நூடுல்ஸ் எல்லாமே தண்ணியில் போட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். எதுக்கு ஆயில் சேர்க்குறோம் அப்படின்னா நூடுல்ஸ் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரத்துக்கு தான் நம்ம ஆயில் சேர்க்குறோம். நூடுல்ஸ் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்திருந்தாலே போதும், ரொம்ப குழையாமல் பார்த்துக்கோங்க. நம்ம சாதத்தை வெந்துருச்சான்னு நசுக்கி பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணியை கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணிட்டு ஆற வச்சிடுங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத அளவுக்கு. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நான் chikken Noddles தான் செய்ய போகிறேன், இருந்தாலுமே முட்டையும் சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே பொடி மாஸ் மாதிரி ஆகிடும், இந்த மாதிரி ஆகிடும். இப்போ நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து கோஸ், பீன்ஸ், கேரட், கொடை மிளகாய், வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் என்னென்ன காய் எடுத்திருக்கேன் அப்படின்னா கோஸ் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொடை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கேரட் எடுத்திருக்கேன், அதே மாதிரி ஒரு பீன்ஸ் எடுத்திருக்கேன், வெங்காயத்தாளும் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயத்தாளை தவிர நம்ம வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் சீக்கிரம் வதங்கிடும், அதெல்லாம் கடைசியாக அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். காய் போட்ட பிறகு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கடைசியாக வெங்காயத்தாளையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் மசாலா எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வேக வச்ச நூடுல்ஸ் எல்லாமே அதை சேர்த்துடலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நூடுல்ஸ் உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே மசாலாஸ்லாம் இருக்கும், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கனை வாஷ் பண்ணி மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதை கையிலே உடைச்சி இந்த மாதிரி வந்து நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, வீட்லேயே ஹோட்டல் ஸ்டைலில் ஃப்ரைட் நூடுல்ஸ் செஞ்சு முடிச்சாச்சு. இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஹைஜீனிக்காக வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.